என்ன ஆபீஸ் நல்லா இருக்கா?
ம், ஓகே.
அடேங்கப்பா, ரொம்ப தான் சலிச்சுக்கிற.
அப்படியெல்லாம் இல்லை பாட்டி, நல்லாவே இருக்கு. ஆனா
என்ன ஆனா?
இல்ல பாட்டி, வேலை பார்க்குறவங்க எல்லாருமே ஃபார்ட்டி ப்ளஸ்ஸாக இருக்காங்க. அதான் டக்குன்னு இது ஆஃபீஸா இல்லை ஓல்டேஜ் ஹோமான்னு கன்ஃபியூஷன் வந்துருச்சு.
சார் சார் நான் பார்க்க தான் ஓல்டேஜாக இருப்பேன் சார். ஆனால் உள்ளுக்குள்ளே ஓடுறதெல்லாம் யங் பிளட்டு சார். ஆஃபீஸில் லிஃப்ட்டு கூட யூஸ் பண்ண மாட்டேன் சார்.
ம், அதான் உங்க தொப்பையை பார்த்தாலே தெரியுதே.
படி ஏறி தான் வருவேன் சார் நான்.
முதல்ல இந்த ஆஃபீஸ்லேருந்து உங்களை தான் ஃபயர் பண்ணணும்.
சார் சார் நான் ஃபேமிலி மேன் சார். இதெல்லாம் காரணம் காட்டி என் வேலையை காலி பண்ணிடாதீங்க. பவித்ரா மேடம், நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்கள் பவித்ரா மேடம்.
பயப்படாதீங்க அங்கிள், அர்ஜுன் ஏதோ விளையாட்டுக்கு தான் அப்படி சொல்றான்.
எது விளையாட்டுக்கு சொல்றேனா? I am serious. இப்படி வயசான ஆளை வச்சுட்டு வேலை வாங்குறதுக்கு பதிலா யங் ஜென்ரேஷனை கொண்டு வந்தாதான் கம்பெனி க்ரோத்துக்கு நல்லது. அவங்க தான் ஃபயராக வேலை பார்ப்பாங்க.
கரெக்டு தான் அர்ஜுன், ஃபயரா வேலை பார்ப்பாங்க. ஆனா பொறுப்பா வேலை பார்ப்பாங்களா?
அப்படியெல்லாம் இல்லை, யங் பிளட்டுக்கு தான் இனோவேட்டிவான ஐடியாஸ்லாம் வரும்.
ஆனா இவங்களோட ஐடியாஸ் அனுபவத்துல இருந்து வரும் அர்ஜுன்.
ஃப்ரெஷ் மைண்ட்ஸ் தான் ரிஸ்க் எடுக்க பயப்பட மாட்டாங்க.
ஆனா எக்ஸ்பீரியன்ஸ்டு மைண்ட்ல எடுக்கிற ரிஸ்க் எல்லாம் ரொம்ப கால்குலேட்டடா இருக்கும்.
இவங்களுக்கெல்லாம் வேகம் பத்தாது.
பிஸ்னஸ்ல வேகத்தை விட விவேகம் தான் முக்கியம். பொறுமை தான் இங்க எல்லாமே.
பொறுமையா இருந்தாலும் ரேஸ்ல ஜெயிக்க முடியாது. அதை முதல்ல புரிஞ்சுக்கோ.
பொறுமையா இருந்து ரேஸ ஜெயிச்ச கதையும் இருக்கு அர்ஜுன். ஸ்கூல்ல நீ அதை படிச்சதில்ல?
ஹே, என்ன நீ மாம்ச எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க? இப்ப என்னதான் சொல்ல வர?
அர்ஜுன் சொல்றது தப்பான ஃபார்முலான்னு சொல்ல வரேன். அர்ஜுன் சொல்ற யங்ஸ்டர்ஸோட வயசு தான் இங்க இருக்கிறவங்களோட அனுபவம். அந்த அனுபவம் தான் பிசினஸ்க்கு நமக்கு உதவும். ரெண்டாவது விஷயம், இப்ப வர யங்ஸ்டர்ஸ் கிட்ட எமோஷனல் அட்டாச்மெண்ட் சுத்தமா இருக்காது. ஆனா இவங்க அப்படி இல்ல. இந்த கம்பெனிய அவங்க ஃபேமிலியா நினைப்பாங்க. அப்படி நினைக்கிறவங்க பண்ற வேலை மனசுல இருந்து வரும். அதுதான் நம்ம பிசினஸோட க்ரோத்துக்கு என்னைக்கும் உதவும். அதனாலதான் நானும் இவங்கள ஒர்க்கர்ஸா நினைக்காம அங்கிள், அண்ணா, அக்கான்னு என் ஃபேமிலியா நினைக்கிறேன்.
அப்ப என்னுடைய தியரியை தப்புன்னு சொல்றியா நீ?
ம், நீ பிராக்டிக்கலா சில விஷயங்களை யோசிக்கணும்னு சொல்றேன். கிளாஸ் ரூம்ல சொல்லித்தர எல்லாத்தையும் ஆன் ஃபீல்டுல அப்ளை பண்ண முடியாது அர்ஜுன். சிம்பிளா சொல்லணும்னா ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான். கரெக்டா பாட்டி?
நூறு பர்சன்ட் கரெக்ட்.
நான் கிளம்புறேன் பாட்டி.
ஏண்டா வந்த உடனே கிளம்புற? இரு, எல்லாரும் ஒன்னா போலாம்.
நான் ஆஃபீஸ்க்கு வந்ததே சும்மா பார்த்துட்டு போக தான். இவ எடுக்கிற கிளாஸை கேட்கறதுக்கு இல்ல. ஏன் தியரியை தப்புன்னு சொல்றா இவ? அதுக்கப்புறம் நான் எப்படி இங்க இருக்கிறது? பாய் பாட்டி. டிடி, நம்ம கிளம்பலாம்.
டிடி பாட்டி, என்னாலதான் அர்ஜுன் அப்செட் ஆகி போறான். நான் தான் தேவையில்லாம எதேதோ பேசிட்டேனோ.
சச்சா, அப்படிலாம் ஒன்னும் இல்ல, நீ கரெக்டா தான் பேசுன. அவன் ஏதோ மூட் அவுட்ல போறான், நீ அதெல்லாம் கண்டுக்காத. இன்னைக்கு கான்ஃபரன்ஸ் இருக்குல்ல, அத பத்தி மட்டும் யோசி.
ம் சரி பாட்டி,
சரி, நீ போய் கான்ஃபரன்ஸ்க்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணு. ஆ, நான் அந்த மீட்டிங்ல கலந்துக்க மாட்டேன், நீ தான் அதை ஹேண்டில் பண்ணணும். என்ன பண்ணிடுவேல?
பண்ணிருவேன் பாட்டி.
சூப்பர். நீ போய் உன்னோட பிரசன்டேஷன் எல்லாம் ரெடி பண்ண போ.
சரி பாட்டி.
அண்ணா, ஐஸ்கிரீம் வந்துருச்சு பாரு.
ம், எனக்கு வேண்டாம்.
ஏன்னா ஏன் அப்செட்டா இருக்க?
டே அர்ஜுன், லைஃபும் சரி ஐஸ்கிரீமும் சரி உடனே டேஸ்ட் பண்ணிடணும். அப்படி இல்லைன்னா மொத்தமாக வேஸ்ட் ஆயிடும்.
டேய் சும்மா இருடா, நீ வேற.
ரைட்டு, எனக்கு புரிஞ்சு போச்சு.
என்னடா புரிஞ்சு போச்சு?
இப்படியெல்லாம் பிராங்க் பண்றது தானே அர்ஜுனோட வேலை. அதான் அப்செட்டா இருக்கிற மாதிரி பிராங்க் பண்றான் அவன்.
மாம்ஸ் நிஜமாவே அப்செட்ல தான் இருக்காரு.
என்ன சொல்ற டிடி?
ஆமா, இன்னைக்கு நானும் மாம்ஸும் ஆபீஸ் போயிருந்தோம். அங்க அந்த பவி இருக்கால,
ம்,
இப்படி வயசான ஆளை வச்சுட்டு வேலை வாங்குறதுக்கு பதிலா யங் ஜென்ரேஷனை கொண்டு வந்தாதான் கம்பெனி க்ரோத்துக்கு நல்லது. அவங்க தான் ஃபயரா வேலை பார்ப்பாங்க.
கரெக்டு தான் அர்ஜுன், ஃபயரா வேலை பார்ப்பாங்க. ஆனா பொறுப்பா வேலை பார்ப்பாங்களா?
ஹே, என்ன நீ மாம்ஸை எதிர்த்து எதிர்த்து பேசிட்டு இருக்க?
அர்ஜுன் சொல்றது தப்பான ஃபார்முலான்னு சொல்ல வர.
அப்ப என்னுடைய தியரியை தப்புன்னு சொல்றியா நீ?
நீ பிராக்டிக்கலா சில விஷயங்களை யோசிக்கணும்னு சொல்ற. ஏட்டு சுரக்கா கறிக்கு உதவாதுன்னு சொல்லுவாங்கல்ல, அப்படிதான்.
என்ன தைரியம் அந்த பவிக்கு? அண்ணன் ஏன் ஆர்கியூ பண்ணி இன்சல்ட் பண்ணிருக்காளா அவ?
ஏய் அர்ச்சனா, சும்மா பவியவே குறை சொல்லிட்டு இருக்காத. இத்தனை நாளா அவ தானே கம்பெனியை பார்த்துட்டு இருந்தா, அதனால அப்படி சொல்லியிருப்பாளோ என்னமோ.
என்னவா வேணாலும் இருக்கட்டும், மாம்ஸ் சொல்றது தப்புன்னு சொல்ல அவளுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு? மாம்ஸ், அன்னைக்கு நீ அவளுக்காக எந்த கிஃப்டும் வாங்கிட்டு வரலன்னு சொன்னல, அது அவள செம்மையா இன்சல்ட் பண்ணிருக்கு. அதுக்காக பழி வாங்கணும்னு தான் இன்னைக்கு ஆபீஸ்ல நீ சொன்னது தப்புன்னா அவ ஆர்கியூ பண்ணா. மாம்ஸ், நீ சொன்ன விஷயம் கரெக்ட் தான். இதெல்லாம் அவளுக்கு எங்க புரிய போகுது? என்னமோ அவளால தான் கம்பெனியே ரன் ஆகிட்டு இருக்க மாதிரி சீனா போடுறா.
ஹே டிடி, பாட்டிக்கு அப்புறம் பவி தானே கம்பெனியை சூப்பரா மேனேஜ் பண்ணிட்டு இருக்கா.
இங்க பாரு நந்து, நீ இப்படியே அவளுக்கு சப்போர்ட் பண்ணி பேசிட்டு இருந்தா நான் செம்ம டென்ஷன் ஆயிடுவேன். வாய் மூடிட்டு ஐஸ்கிரீமை மட்டும் சாப்பிட.
ஹே டிடி, வாயை மூடிட்டா எப்படி ஐஸ்கிரீம் சாப்பிட முடியும்? ஓகே, கூல் கூல், நான் எதுவும் பேசல. பாஸ், இன்னொரு ஐஸ்கிரீம். ம்.
மாம்ஸ், நீ ஒன்னும் அவ பேசினதை நினைச்சு டென்ஷன் ஆகாத. அவளை இன்னைக்கே ஒரு வழி பண்ணிடுவோம்.
ஆமாண்ணா, அந்த பவித்ரா தான் தான் எல்லாமேன்னு நினைச்சுக்கிட்டு ரொம்ப ஓவரா தான் போய்கிட்டு இருக்கா. நாங்களும் அவளை கண்டுக்காம தான் விட்டுட்டு இருந்தோம். ஆனா இதுக்கு மேல அவளை விடக்கூடாதுண்ணா.
இங்க லோக்கல்ல ஒரு காலேஜ்ல படிச்சுட்டு எப்படியோ ஒரு கோல்ட் மெடல வாங்கி வச்சுட்டு ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்த உன் கூட அவ ஆர்கியூ பண்றானா, அவளை இதுக்கு மேல பேசவே விடக்கூடாது மாம்ஸ். முதல்ல பாட்டியை தான் சொல்லணும். அந்த பவிக்கு அவங்க தான் ரொம்ப இடம் கொடுக்கறாங்க.
போதும், நிறுத்துறீங்களா? பவி பவி பவி, எனக்கு அந்த பேரை கேட்டாலே இரிட்டேட் ஆகுது. அவளை பத்தி பேசுறத முதல்ல நிறுத்துங்க. என்கிட்ட தானே ஆர்கியூ பண்ணா அது தப்புன்னு அவளுக்கே புரியும். அது வரைக்கும் அவ டாபிக்கே எடுக்காதீங்க. எனக்கு செம்ம காண்டா ஆகுது.
அர்ச்சனா, மாம்ஸ் பவித்ரா மேல செம்ம கடுப்புல இருக்கான். இத அப்படியே விட்டுறக்கூடாது.
கரெக்ட் டிடி, இந்த சின்ன பிரச்சனைய பலூன் மாதிரி பெருசா ஊதி பர்ஸ்ட் அவுட் பண்ணிடணும். அப்பதான் அவளை ஓரம் கட்ட முடியும்.
அப்புறம் வீட்டுக்கு போனதும் அம்மா கிட்டயும் அத்தை கிட்டயும் இத வத்தி வச்சிட வேண்டியதா.
என்ன சொல்ற டிடி? ஆபீஸ்ல இவ்ளோ விஷயம் நடந்திருக்கா? அப்பவே நீ மட்டும் எனக்கு ஒரு போனை போட்டு சொல்லிருந்தா நாங்க அங்க கிளம்பி வந்து அவளை உண்டுலன்னு பண்ணிருப்போம்ல.
என்ன பண்றது அத்தை, பாட்டி வேற கூட இருந்தாங்க. அந்த நேரத்துல எங்களால எதுவும் பண்ண முடியல.
ஆனா அம்மா, அந்த பவி அண்ணா கிட்ட எப்படி ஆர்கியூ பண்ணான்னு பார்த்திருந்தா நீயே அவளை பலார் பலார்னு அரைஞ்சிருப்ப. அவ்வளவு திமிரா பேசியிருக்கா.
மாம்ஸ் தான் பாவம், அவ பேசினதெல்லாம் கேட்டுட்டு செம்ம டென்ஷன் ஆயிட்டான். அதனாலதான் அவனை கூல் பண்ணலான்னு ஐஸ்கிரீம் பார்லருக்கு கூட்டிட்டு போனேன். அப்பவும் மாம்ஸ் கூல் ஆகவே இல்ல. பாருங்களேன், வந்ததும் யார்கிட்டயும் பேசாம ரூம்ல போய் உட்காந்துக்கிட்டான். இது எல்லாத்துக்கும் காரணம் அவதான்.
ஏய் டிடி, சும்மா எல்லாத்துக்கும் பவியை குறை சொல்லிட்டு இருக்காத. வேலை நடக்கிற இடத்துக்கு போய் ஆர்குமெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணது யாரு? நீங்க தானே? இத்தனை வருஷமா பவி தானே அத்தை கூட இருந்து பிசினஸையும் நிர்வாகத்தையும் கவனிச்சிட்டு வரா. திடீர்னு போய் அதை தப்புன்னு சொன்னா யாரா இருந்தாலும் ஆர்கியூ பண்ணத்தான் செய்வாங்க.
கரெக்டுப்பா.
ஆ, சும்மா இருடா.
டேய் வாய மூடுறா.
ஆ.
உடனே நீங்க ரெண்டு பேரும் அவளுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வந்துருவீங்களே. அர்ஜுன் சொன்னதையே எதிர்த்து பேசுற அளவுக்கு அவளுக்கு என்ன அவ்வளவு திமிரு? ஏன் அர்ஜுன் என்ன சும்மாவா போய் கேள்வி கேட்டான்? ஃபாரினுக்கு போய் பிசினஸ பத்தி படிச்சுட்டு வந்தவன் தானே. அவன் கேட்டதுல என்ன தப்பு இருக்கு? ஏதோ நம்ம கம்பெனி நல்லா இருக்கணுங்கிற அக்கறையில அவன் ஒரு யோசனை சொல்லிருக்கான். அத தப்புன்னு சொல்ற அளவுக்கு இவ என்ன சாதிச்சு கிழிச்சிட்டா?
அம்மா, அன்னைக்கு அர்ஜுன் வந்தப்போ அவளுக்கு மட்டும் கிஃப்ட் வாங்கிட்டு வராம வந்தான்ல, அதையெல்லாம் மனசுல வச்சுக்கிட்டு தான் அவ இப்படி பண்றா.
கரெக்ட்.
நீங்க என்னங்க அமைதியா உட்கார்ந்திருக்கீங்க? நம்ம புள்ளைய ஒருத்தி அவமானப்படுத்திருக்கா, அதெல்லாம் உங்களுக்கு உறுத்தவே இல்லையாங்க?
அப்படின்னு நான் சொன்னேனா? எனக்கு அவங்க செஞ்சது தப்புன்னு தோணுது.
அப்படின்னா அத்தை வந்ததும் இத பத்தி உடைச்சு பேசுங்க. எதுக்கு இனிமே நாம அமைதியா இருக்கணும்? அர்ஜுன் தான் படிப்பு முடிச்சிட்டு வந்துட்டான்ல, கம்பெனி பொறுப்பெல்லாம் அவன் கையில கொடுக்க சொல்லுங்க. நம்ம புள்ள இருக்க வேண்டிய இடத்துல அவ உட்காந்துகிட்டு இப்படி சட்டம் பேசுறதையெல்லாம் என்னால வேடிக்கை பார்த்துட்டு இருக்க முடியாதுங்க.
புரியுது சரிதா. அம்மா எப்படி இதுக்கு உடனே ஒத்துக்குவாங்கன்னு தெரியல.
எப்படின்னு நான் சொல்றேன் கேளுங்க.
அம்மா, செம்ம ஐடியா.
ஆமா அத்த, நீங்க சொன்ன மாதிரி மாமா பாட்டி கிட்ட பேசிட்டா அதுக்கப்புறம் அவளை மொத்தமா ஓரம் கட்டிடலாம்.
எப்பவும் அம்மாவும் அவளும் சேர்ந்து வருவாங்க. இப்ப அம்மா மட்டும் தனியா வந்திருக்காங்க.
விடு விடு, இதுவும் சரியான வாய்ப்பு தான். அவ இல்லாதப்பவே அவளுக்கு ஒரு முடிவை கட்டுறதுதான் கரெக்டா இருக்கும்.
சரிதா, கொஞ்சம் காஃபி போட்டு எடுத்துட்டு வரியா?
சரிங்க அத்தை. ம், ஆரம்பிங்க.
ம். அம்மா,
சொல்லுப்பா.
உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்மா.
ஆ, இதோ ஒரே ஒரு நிமிஷம். ஹலோ. ஆ, அப்படியா? Super super. அவளோட டேலண்ட பத்தி தான் எல்லாருக்கும் தெரியுமே. சரி சரி. ஆ சரி, நான் உங்களை திரும்ப கூப்பிடுறேன். ஆ ம் ஆ ஆ சொல்லு கிருஷ்ணா.
அது வந்துமா,
ஆ ஒரு நிமிஷம், ஒரு முக்கியமான டீலர் ஃபோன் பண்றாரு. ஆ சொல்லுங்க. ஓ அப்படிங்களா, ரொம்ப சந்தோஷம். ஆ அவ வந்ததும் நான் அவகிட்ட சொல்லிடுறேன். ரொம்ப thanks. Thank you thank you. ஆ என்ன சொன்ன கிருஷ்ணா?
எங்க இன்னும் சொல்லவே ஆரம்பிக்கலையே. நீங்க போனை பேசி முடிங்க.
ஐயோ. ஆ ஆ சொல்லுங்க, கான்ஃபரன்ஸ் மீட்டிங் எப்படி போச்சு? ஓ அப்படியா, சூப்பருங்க. அப்படின்னா நிறைய வருஷத்துக்கு இந்த பிசினஸ் டீல் இப்படியே தொடரும்னு சொல்றீங்க, கரெக்டா? ரொம்ப சந்தோஷங்க. கண்டிப்பா பவி வந்ததும் நான் சொல்லிடுறேன். ஆ சரிங்க.
என்னப்பா பாட்டிக்கு ஃபோன் மேல ஃபோன் வந்துகிட்டே இருக்கு, என்ன விஷயம்?
ஏய், அவங்க பேசுறத வச்சு பார்த்தாலே தெரியலையா, பவி தான் பெரிய சம்பவமா பண்ணிருப்பா போல.
ஆமா ஆமா.
வா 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 பவி, உட்காரு.
பாட்டி.
இப்பதான் டீலர்ஸ் எல்லாம் ஃபோன் மேல ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாங்க. எல்லாரும் சொன்ன ஒரே வார்த்தை பவித்ரா கலக்கிட்டானுதான்.
கான்ஃபரன்ஸ் மீட்டிங்ல உன்னோட பிரசன்டேஷன் ரொம்ப ரொம்ப புடிச்சு போச்சாம். எல்லாரும் டீல கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. நீ செம்ம டேலண்ட்னு உன்னை பாராட்டி அத கண்டிப்பா கன்வே பண்ணிருங்கன்னு எல்லாரும் சொன்னாங்க. சூப்பர் சூப்பர் பவி, நான் நினைச்சத நீ நடத்திட்ட.
இல்ல பாட்டி, நீங்க என்ன எனக்கு சொல்லிக் கொடுத்தீங்களோ அதை தான் நான் செஞ்சிருக்கேன்.
ம்ஹும். நீ சொல்லி கொடுத்தவளையே மிஞ்சிட்ட, அதுதான் உண்மை. உண்மையை சொல்றேன், என்னை விட உனக்கு பிசினஸ்ல ஒரு கிளியர் விஷன் இருக்கு. அந்த நம்பிக்கையில தான் உன்னை தனியா கான்ஃபரன்ஸ் மீட்டிங்க்கு அனுப்புனேன். நீ என் நம்பிக்கையை காப்பாத்திட்ட பவி. இன்னைக்கு நீ செஞ்சிருக்க இந்த விஷயம் கம்பெனியோட குரோத்த இன்னும் பல மடங்கு பெருசா கொண்டு போறது உண்மை. பாத்தீங்களா, நீங்க எல்லாரும் சொல்லுவீங்கல்ல பிசினஸ்ல நான் பெரிய புத்திசாலின்னு. ஆனா பவி என்ன ஈஸியா ஓவர்டேக் பண்ணிட்டா.
அம்மா போதுமா, விட்டா இவளுக்கு பாராட்டு விழாவே நடத்துறீங்க போல இருக்கு. நான் ஒரு விஷயம் சொல்ல வந்தேன், அதை பத்தி என்ன ஏதுன்னு கேட்டீங்களாம்மா?
அதுக்குள்ளதான் ஃபோன் மேல ஃபோனா வந்துகிட்டே இருந்துச்சேப்பா. சரி சொல்லு, என்னதான் நீ பேசணும்?
அம்மா, நீங்க ஆஃபீஸ்ல என்னவாம்மா இருக்கீங்க
ஏன்?
சொல்லுங்கம்மா.
எம்டி,
அப்பா இவ
one of the director.
இதுக்கு மேல இவ இந்த போஸ்டிங்ல இருக்கக்கூடாதுமா. அதான் அர்ஜுன் படிச்சு முடிச்சுட்டு வந்துட்டான்ல, அவனை உடனே ஜாயிண்ட் மேனேஜிங் டைரக்டர் ஆக்குங்க. இதுக்கப்புறம் கம்பெனியில நீங்க எம்டி, அவன் ஜேஎம்டி, அவ்வளோதான்.
இத நீ எந்த பொசிஷன்ல இருந்து எனக்கு ஆர்டர் போடுறேன்னு எனக்கு தெரியலப்பா.
என் பையனுக்கு அப்பான்ற பொசிஷன்ல இருந்தோம், இந்த வீட்டோட மூத்த வாரிசுங்கிற பொசிஷன்ல இருந்தோம் தான். நான் ஒன்றும் இதை ஆர்டர் சொல்லம்மா, இது அவசியம்தான் சொல்றேன்.
ஏங்க இன்னும் ஏங்க இறங்கி போயிட்டே இருக்கீங்க? இப்ப நாம என்ன தப்பா கேட்டுட்டோம்? இங்க பாருங்க அத்த, உங்களுக்கு அப்புறம் கம்பெனிக்கு எல்லாமாவா இவரு தான் இருந்திருக்கணும். ஆனா இவருக்கு அந்த சாமர்த்தியம் பத்தலன்னு சொன்னீங்க, சரின்னு விட்டுட்டோம். இப்பதான் என் பையன் ஃபாரின்ல போய் படிச்சுட்டு வந்திருக்கான்ல, அவனுக்கு பொறுப்பை கொடுக்கறதுல என்னத்த பிரச்சனை?
நீங்க இப்படி அவனை வைக்க வேண்டிய இடத்துல வைக்காததுனாலதான் கண்டதுங்களும் அவனை எதிர்த்து பேசி வாக்குவாதம் பண்ணிட்டு இருக்குதுங்க.
அத்தை,
ஏய், நீ பேசாதடி, வாய மூடு. ஆமா, அவன் ஒரு விஷயம் சொன்னா அதுக்கு ஆமான்னு சொல்லிட்டு போறதை விட்டுட்டு அது தப்புன்னு சொல்ற அளவுக்கு உனக்கு யாரடி இடம் கொடுத்தது?
தப்புன்னா தப்புன்னு தானே அத்தை சொல்ல முடியும்.
அத சொல்ல நீ யாரி?
நானும் அந்த கம்பெனில ஒருத்தி தானே அத்தை. கம்பெனி சம்பந்தமா ஒரு விஷயம் வர்றப்போ அதுல கருத்து சொல்றதுல எந்த தப்பும் இல்லையே.
கேட்டிங்களா அத்த, எவ்வளவு சட்டமா பேசுறான்னு? இதுக்கெல்லாம் காரணம் நீங்க இவளுக்கு கொடுத்திருக்கிற இடம்தான். இன்னைக்கு கம்பெனி விஷயத்துல கருத்து சொல்லுவா, நாளைக்கு குடும்ப விஷயத்திலயும் வந்து கருத்து சொல்லுவா. நாங்க எல்லாரும் அதை கேட்டு ஆமா போடணும். அதை தானே நீங்க எதிர்பார்க்கறீங்க?
இவ சொல்ற விஷயம் சரியா இருக்கிறப்போ அதை கேட்டுக்கிறதுல ஒன்னும் தப்பு இல்லையே சரிதா.
இவ சொல்லி அதை கேட்கணும்னு எங்களுக்கு எந்த அவசியமும் இல்ல அத்த. முதல்ல இவ யாரு அத்த? அதான் அன்னைக்கே நாங்க சொன்னோம்ல, இவ இந்த குடும்பத்தோட ரத்தமே கிடையாதுன்னு. அப்புறம் இவ சொல்றத நாங்க எதுக்கு கேட்கணும்?
கிருஷ்ணா, உன் பொண்டாட்டி தேவையில்லாததெல்லாம் பேசிட்டு இருக்கா. முதல்ல அவளை கூட்டிட்டு கிளம்பு. அன்னைக்கே இத பத்தி பேசக்கூடாதுன்னு சொன்னேன்.
கரெக்டு தாம்மா. ஆனா இன்னைக்கு இவ அர்ஜுன் கிட்ட அப்படி பேசுனதுனால தான் சரிதா அதை பத்தி பேசுறா. அதுல என்னம்மா தப்பு இருக்கு? அது ஒன்றும் பொய் இல்லையே. ஒரு வேலைக்காரனோட ரத்தம் தானே இவ. அப்புறம் எந்த உரிமையில கம்பெனி பொறுப்புல உட்காந்துக்கிட்டு ஆர்டர் போடுறா? நீங்களும் மனசாட்சியே இல்லாம அதை கேட்டுக்க சொல்றீங்க.
ஆமா ஆமா, அண்ணன் கோவப்படுறது நியாயம்தான். இந்த வம்சத்தோட வாரிசுங்கிறதுக்கான எந்த உரிமையும் இல்லாம இவளே இவ்ளோ திமிரா இருக்கப்ப எங்களுக்கு அது கொஞ்சம் கூட இருக்காதாமா?
முதல்ல இவ ஒரு வேலைக்காரிங்கிற இடத்துல இவள வச்சாதான் இவ யாருங்கிறதே இவளுக்கு புரியும். அது புரியாததாலதான் இவ இஷ்டத்துக்கு நாட்டாம பண்ணிட்டு சுத்திக்கிட்டு இருக்கா.
கரெக்ட் அத்த. இன்னைக்கு அர்ஜுனை எதிர்த்து பேசினவ நாளைக்கு உங்களையே எதிர்த்து பேசினாலும் பேசுவா பாட்டி.
கண்டிப்பா பேசுவா. இவ புத்தியாதானே எங்க இருந்தோ வந்துட்டு எப்படியாவது நம்ம எல்லாரையும் இந்த குடும்பத்தை விட்டு ஓரங்கட்டணும்னு தானே இவ துடிச்சுக்கிட்டு இருக்கா. இவ அப்பனோட ரத்தம் தானே இவளுக்கும் உள்ள ஓடுது. அதான் அடுத்தவங்க வாழ்க்கைய தட்டி பறிக்கணும்னு நினைக்கிறா போல இருக்கு.
மா,